ஹோலி பண்டிகை ஹோலி பண்டிகைங்கிறது நீங்கள் இந்துக்களோட பண்டிகை. அது உன் விருப்பப்படி எப்படி வேணுமோ உன் உனக்குள்ளே நீ வச்சுக்கணும். இப்போ என்ன பண்ணியிருக்காப்புல, ஜும்மா தொழுகைக்காக இப்போ அந்த பெரியவர் வெளியில் போயிருக்கிறார் தொழுகைக்காக. தொழுகைக்கு போனப்போ அவனை நிறுத்தி அவன் முகத்துலேயும் ட்ரெஸ்ஸுலேயும் எல்லாத்துலேயும் வந்து காவியை அந்த பொ பொடியை இப்போ தூவி தூவிருக்கானுங்க இந்த கிறுக்கனுங்க. அடுத்தாப்புல இந்த பெரியவர் பாருங்கள், இவர் வந்து இது அடுத்த நிகழ்வு. இவர் வந்து இறந்து போன ஒரு வீட்டுக்கு துக்கம் கண்டுக்கிறதுக்காக போகிறாங்க. பாடி அங்கே இருக்குது, இவங்க போய் பார்க்க போகிறாங்க இந்த ரெண்டு பேருமே. அந்த ரெண்டு பேரையுமே நிறுத்தி, ஆட்டோவை நிறுத்தி ஃபுல்லாக வந்து கலர் பொடியை தூவி விட்டு, அவங்க வீட்டுக்காரங்க அந்த ஆட்டோவில் இருக்கிறாங்க, அவங்க மேலேயும் கலர் பொடியை தூவி விட்டு ரகலை பண்ணியிருக்கானுங்க.
हालत देखिए हमारी भी, हम भी जनाजे में जा रहे थे एक जगह जाने वाले की मैयत।
அந்த வீடியோவை பாருங்கள், அவர் சொல்கிறத பாருங்கள்.
अच्छा, आप कहाँ जा रहे थे?
அவர் உடம்பு ஃபுல்லாக இப்போ இந்த ட்ரெஸ்ஸோட அவர் வந்து எப்படி வந்து ஒரு இறந்து போன வீட்டுக்கு போக முடியும்?
मैयत में आप भी जा रहे हैं मिट्टी देने के लिए। अभी नौ बजे का टाइम है,
இப்போ ஒரு திரும்ப வீட்டுக்கு போயிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு திரும்ப வந்தாலும் திரும்பவும் அடிப்பேன், கலர் பொடியை தூவானுங்க இந்த கிறுக்கனுங்க.
अब बताइए कि मिट्टी हम लोग कैसे दे पाएंगे, जनाजा की नमाज कैसे पढ़ पाएंगे? ये रोड पर जो बच्चे लोग जो है रोड पर जबरदस्ती आने जाने वालों को इस तरीके से देखिए, रोड पर आने जाने वालों को जबरदस्ती इस तरीके से दिया जाता है।
இதுக்கு பேர் மத பண்டிகை. அந்த பாருங்கள், அவன் வீட்டு பொண்ணையும் காமிக்கிறார், அங்கேயும் வந்து கலர் பொடியை தூவி இருக்கிறானுங்க, அந்த ஆட்டோ மேலேயும் கலர் பொடியை தூவி இருக்கிறானுங்க. இது வந்து எவ்வளோ பெரிய சுகாதார கேடு, அந்த மக்களுக்கு வந்து எவ்வளவு வயசானவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பொடிகளை கல கலர் பொடியை தூவினாக்க அவர்களுக்கு வந்து எவ்வளோ பாதிப்புகள் ஏற்படுத்தும், நுரையீரல் வரைக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் அந்த கலர் பொடி, எல்லா கெமிக்கல் கலந்தது.
अभी मैयत में आप मिट्टी देने जा रहे हैं। देखिए चाची लोगों को ये किस तरीके से हालत कर दिया। होली है, सही बात है, होली आप खेलिए, एंजॉय कीजिए। दो तीन लोग बैठ गए, देखिए दो तीन लोग वहां पर कुर्सी पर बैठे, उन लोगों को नहीं लगा है, वो लोग लग के बस बैठ के दिलवा रहे हैं आने जाने वाले लोगों को।
இது வந்து கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணும், பேன் பண்ணும் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்களில் நீங்கள் வச்சு நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு.
कुर्सी पर बैठे लोगों को नहीं लगेगा, गांव वाले किसी को नहीं लगा है। देख सकते हैं जो चलने वाले लोग हैं उनको अब को आपके होली से कोई दिक्कत नहीं है, आइए गले मिल के होली खेलते हैं।
ஆனால் யோகி ஆதித்யநாத் காவல்துறையே சொல்லுது, நீங்கள் பள்ளிவாசலுக்கு போகிறத நிறுத்திக்கிங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறத நம்ம பார்க்குறோம்.
लेकिन अब कौन कहाँ जाना, जरा सा बात कर लीजिए, पूछ लीजिए है? सही बात है, होली खेलिए, लेकिन अभी कहीं आदमी अगर अच्छा कपड़ा पहन के कहीं जा रहा है, कहाँ जा, कहीं तो काम से जा रहा होगा।
இது எவ்வளோ பெரிய மோசமான ஒரு முன்னுதாரணமாக இருக்கும். உங்களுடைய பண்டிகைக்காக நாங்கள் தொழுகை நிறுத்தணுமா?
अब ऐसा थोड़ा इमरजेंसी काम भी छोड़ दे आदमी धुरखेल की वजह से।
இது என்ன பைத்தியக்காரத்தனமாக இருக்குது? நீ ஒரு செய்யறது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, ஃபுல்லாக பொல்யூஷன், ஒரு நாட்டுக்கு இப்போ பொ பொல்யூஷன், மக்களுக்கு பொல்யூஷன் அதை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விழாவை வச்சுக்கிட்டு அதை வந்து பிரபலப்படுத்தி அதை வந்து மு முஸ்லீம்கள் மேலே திணிக்கிறிய, கொஞ்சம் கூட வெட்கமே இல்லையா உங்களுக்கெல்லாம்?
ये तो हालत है भैया।
வெட்கம் கெட்டவர்கள், உண்மையிலேயே வெட்கம் கெட்டவர்கள்.
धोरैया सनहौला मुख।
அடுத்து வீட்டு பெண்கள்கிட்ட நீங்கள் எப்படி ஹோலி கொண்டாடுறீங்கன்னு பாருங்கள். இது மாதிரி சண்டை எவ்வளோ நேரம்னு சண்டை மாதிரி தான் அடிக்கிட்டோம். இது மாதிரி பண்ணி அதை வீடியோ எடுத்து போட்டு வெளியில் காமிக்கிறாங்க கொஞ்சமாவது மான ரோசம் இல்லாமல் இந்த மாதிரி செய்யலாம். இது ஒரு பண்டிகையா? இது வந்து நாங்கள்லாம் வந்து ஹிந்து த தரம்க்கு நீங்கள் கர் வாபஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து மதத்துக்கு வான்னு கூப்பிட்றிய, இது மாதிரியான ஒரு கேடுகட்ட ஒரு செயல்களை செஞ்ச ஒரு ஒரு இடத்தை நோக்கி எந்த ஒரு மானசனாவது வருவானா, திரும்பி வருவானா? இது என்ன, இது இது ஒரு கலாச்சாரமாக? இது இதை வந்து பேன் பண்ணி உனக்கு விருப்பம்டா உன் ஒரு குறிப்பிட்ட ஏரியாக்குள்ளே நீ பண்ணிக்கன்னு சொல்ல வேண்டியதானே கவர்மெண்ட்டு.
அதை விட்டுட்டு இவங்களுக்கு ஃபுல் அங்கீகாரத்தை கொடுத்து நீ என்ன வேணாலும் பண்ணிக்கடா, நாங்கள் உங்களுக்கு பின்னாடி இருக்கிறோன்னு சொல்லி மற்ற ம மக்களுக்கு வந்து இடைஞ்சலை கொடுக்கறது எந்த வகையில் நியாயம்? இதெல்லாம் வந்து கேள்வி இந்துக்கள் தான் கேட்கணும். இப்போ முஸ்லீம்கள் கேட்டால் அதை வந்து மத பிரச்சனையாக்கிடுவானுங்க கண்டிப்பாக இந்த கிறுக்கனுங்க. அதனால் இந்துக்கள் தான் இதை வந்து கேள்வி கேட்கணும். ஏன் இது மாதிரி பண்ணுறீங்க, ஏன் இந்து மதத்தை வந்து கேவலப்படுத்துறீங்க, இதுக்கும் எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, இது இந்து மதத்தின் பேரால் நடத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் தான் அதுக்கு வந்து வெ வெளியில் வரணும். வெளியில் வந்து ச அதுக்கான முயற்சிகள் எடுக்கணும். அடுத்தாப்புல பாருங்கள், மகாராஷ்டிரா மாநிலம் ரத்னகிரி மாவட்டத்தில் உள்ள ராஜாப்பூர் நகரிலிருந்து வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. ஹோலி ஹோலி கொண்டாட்டங்களின் போது சிம்காவை மர அமைப்பு சுமந்து சென்ற மக்கள் மசூதிக்கு அருகில் சென்றபோது மசூதி வாயிலுக்குள் சிம்காவை தள்ள முயன்றதை நீங்கள் காணலாம். சிம்கா பகுதியின் வாயிலுக்குள் சுமார் மூன்று முதல் நான்கு அடிகள் வரை சென்றனர். ஒரு முறை அல்ல இரண்டு முறை கூட்டத்தில் இருந்த பலரும் அங்கிருந்த போலீசாரும் கும்பலை தடுக்க முயன்றனர். ஆனால் வெற்றி பெறவில்லை. தேசிய ஊடகங்கள் இதெல்லாம் மறைச்சிருக்காங்க. பாருங்கள், அங்கெல்லாம் போலீஸ்லாம் தடுத்தாலும் அதை கேட்காம அந்த கிறுக்கனுங்க அந்த சிம்காவை வந்து ஒரு மூணு அடி நாலு அடி பள்ளிவாசலுக்குள்ளே கொண்டு போயிருக்கிறாங்க. இதனால் என்ன சாதிக்க போகிறானுங்க? பள்ளிவாசல் முன்னாடி என்ன டான்ஸ் ஆடுறது, பள்ளிவாசல் முன்னாடி சிம்கா கொண்டு வந்துட்டு பயமுறுத்துறது, இப்படிலாம் பண்ணாக்க இந்து மதம் வளருமா? இல்லை இந்து மதத்தை விட்டு மக்கள் வெளியேறுவாங்க? இஸ்லாம் வளருவதற்கு இவர்கள் தான் முக்கிய முழு காரணமாக இருக்கிறாங்க. எல்லாம் மசூதிக்கு முன்னாடி நின்றுட்டு பள்ளிவாசலுக்கு முன்னாடி நின்றுட்டு எல்லா ரகளையும் பண்ணுறாங்க. போலீஸ் வந்து எவ்வளோ தடுக்குது, தடுத்தும் ஒரு ப பலன் கிடையாது. இங்கே பாருங்க, இதுதான் வந்து இந்து இவங்க என்னமோ இந்து ராஷ்டிரா அமைக்க போகிறாங்க. இன்னும் பவர் கிடைக்காம இருக்கிறப்பயே இப்படி இருக்கிறானுங்களே, இவங்க கையில் ஆட்சி அதிகாரம் போச்சுன்னு வச்சுங்க, ஃபுல் டோட்டல் இந்தியாவும் இந்து ராஷ்டிராவும் மாறுச்சுன்னு வச்சுங்க, அப்போ இந்த நாட்டோட நிலைமை என்ன? இங்கே உள்ள முஸ்லீம்களை விடுங்க, இந்துக்களுடைய நிலைமை என்ன? அது மாதிரி நல்லா யோசனை பண்ணுங்க. இதை வந்து அடுத்து ஒரு செய்தி, ஒரு இந்து இளைஞனே கொல்லப்பட்டிருக்கிறான் அதே இந்துக்களால். நூலகத்தில் வந்து படிச்சுக்கிட்டு இருந்தவன், பல பரீட்சைக்காக படிச்சுக்கிட்டு இருந்தவன் மேலே போய் கலர் பொடியை தூவி அங்கே இப்போ பெரிய ரகலை பண்ணி அவனை கொலையை பண்ணியிருக்கானுங்க. இந்த கவனிங்க அந்த செய்தியை. ஹோலியின் பெயரால் கொடூர கொலை. ராஜஸ்தான் மாநிலத்தில் ஒரு நூலகத்தில் போட்டித் தேர்வுக்காக ஹன்ஸ்ராஜ் என்ற மாணவர் படித்து கொண்டிருந்த போது அசோக், பப்ளு, கலூராம் என்பவர்கள் கலர் பொடியை ஹன்ஸ்ராம் மீது தூவ முயன்ற போது அவர் மறுத்துள்ளார். இதனால் ஆத்திரமுற்ற மூவரும் அவரை கழுத்து கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளனர். இதில் கொடுமை என்னவென்றால் கொன்றவர்களும் இந்துக்கள், கொலையானவனும் இந்து. இன்னும் எத்தனை கொலைகள் விழும் என தெரியவில்லை ஹோலியின் பெயரால். இதெல்லாம் வந்து கவர்மெண்ட்டு பர்மிஷன் கொடுத்ததுனால தான் இதெல்லாம் நடக்குது. நீங்கள் வந்து பள்ளிவாசலுக்குள்ளேயே இருந்து பள்ளிவாசலுக்கு வராமல் இருங்கன்னு சொல்கிறீங்கல்ல, இப்போ இந்த இளைஞனுடைய எதிர்காலத்துக்கு யார் யோகி இப்போ பொறுப்பேற்பாரா? இவர் எதிர்காலம் அவங்க இப்போ இப்போ கொலையே நடந்திருக்குது, இந்த குடும்பத்துக்கு யார் பதில் சொல்கிறது? யோகி ஆதித்யநாத் பதில் கொடுப்பாரா? என்ன இது? என்ன த அஹ், இந்து மதங்கிறது இதுதான் இந்து மதமா? இப்படி பண்ணாக்க இந்து மதம் வளருமா? பைத்தியக்காரனுங்க கையில் இந்த நாடு மாட்டிக்கிட்டு முழிக்குது.